அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அகங்காரம் மோட்சத்தை கொடுக்குமா இல்லை அழிவை கொடுக்குமா? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ இந்த அகங்காரம்னா என்னன்னா, நான் இந்த உடம்பு ஜீவன், இந்த நான்ல இருந்தாலே அது அகங்காரம் மோட்சத்தை கொடுக்குமா இல்லை அழிவை கொடுக்குமா அப்படின்னு கேள்வி. அது ரெண்டையும் கொடுக்கும், அழிவையும் கொடுக்கும், மோட்சத்தை கொடுக்கும். ஸோ மோட்சத்தை எப்போது கொடுக்கும் அப்படின்னா, மொத்தம் 3 டைப்ஸ் ஆஃப் அகங்காரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன்று, உடம்பால் வருகின்ற அகங்காரம், தமசிக். உடம்பு என்ன சொல்றதோ அதுதான் சரி, உடம்புக்கு தான் முக்கியத்துவம், புலன் இன்பக்கு தான் முக்கியத்துவம், அதை தவிர வேறு எதுவுமே சரியில்லை என்று பூரணமாக 100% உடம்பு தான் அப்படின்ட்டு இருந்து, மீதி மனசுக்கு அங்கே முக்கியத்துவம் தரக்கூடாது, புத்திக்கும் முக்கியம் தரக்கூடாது. ஸோ முழுக்க முழுக்க என்னுடைய உடம்பு தான் அப்படின்னு சொல்லி அதுல அகங்காரமா இருந்தா அது கண்டிப்பா மோட்சத்தை கொடுக்கும். அது எப்படி மோட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுசுல ஏதாவது ஒண்ணு இருந்தா ஈஸியா எனக்கு வந்து ரியலைஸ் ஆக வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா அந்த அகங்காரத்துல நான் முனைந்து போகும்போது, நான் ஸ்ட்ரெயிட்டா போகும்போது அந்த அடியை என்னால் உணர முடிகிறது. அதனால் அதை விட்டு டக்குன்னு வெளியே வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எனக்கு அதை விட்ட வேற வழி இல்லை. அப்ப எந்த வழியும் இல்லை, நான் வந்து ஒரே இந்த உடம்பை தான் நம்பி இருக்கிறேன், வேற எதுக்கு வேற கதியற்று இருக்கிறேன். அதுல நான் வந்து நூலாயிட்டேன்னா அப்ப அடுத்த கதி இது ஒண்ணுதான் அப்படிங்கும்போது வேற ஆப்ஷன் இல்லாதனால நான் இங்க ஜம்ப் ஆகி வந்துடுறேன். இது இல்லை, அடுத்த ஒரு அகங்காரம் இருக்கு, மனம். என் உணர்வுகளுக்கு அடிமை, என் உணர்வு எதை சொல்லுகிறதோ அதுதான் சரி அப்படின்னு மிக சரியாக அதன் மூலியமாக டிராவல் செய்து அந்த உணர்வுக்கு அடிமையாக்கி உடம்பையும் புத்தியையும் அடிமையாக்கி அவன் வந்து 100% அதில் டிராவல் பண்ணாலும் அப்போதும் அது மோட்சத்தை கொடுத்துரும். எப்போன்னா மறுபடியும் அந்த உணர்வு அடி வாங்கும் போது வேற ஆப்ஷனே இல்லை, மோட்சத்துக்கு வந்துடணும். அதே தான் புத்தி. ஸோ முழுக்க முழுக்க என் புத்திக்கு நான் அடிமைன்னு சொல்லிட்டு 100% புத்தி தான் சொல்லிட்டு உடம்பையும் மனசையும் நசுக்கி விட்டு 100% அதில் இருந்துட்டாலும் ஒன்ஸ் அகெயின் வந்து அவனுக்கு வந்து வேற கதி இல்லை. ஸோ மோட்சத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு ஆன்சர். இப்போ ரெண்டாவது ஆன்சர் சொல்லணும்னா, மோட்சத்துக்கே நான் 100% அகங்காரம் உடம்புல இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க உடம்பு வந்து சப்கான்சியஸ் ட்ரிவன், அப்போ கான்சியஸ் ஜீரோ, புத்தியும் ஜீரோ அப்படின்னு நினைச்சாலே அது பக்தி யோகின்னு ஆயிடுது. அப்ப பக்தி யோகி என்ன பண்றான்? ஸோ டோட்டலா கான்சியஸ் ஜீரோ பண்றான், அகங்காரம் புத்தியும் ஜீரோ பண்ணிடுறான். அப்போ உடம்பு அவன் அப்ப இயக்கத்தை ஜம்முன்னு உட்காந்துருக்கான். அப்ப இயக்கத்தை யார் பண்றா அப்படின்னு பார்க்கும்போது கண்ணம் பண்றான். அது பக்தியோகாகி மோட்சத்தை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதே தான் உணர்வுக்கு அடிமை. ஸோ எனக்கு இந்த உணர்வு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த உணர்விலே முழுசா இருந்து கொண்டிருந்தால் அவன் உடம்பை பற்றியும் கவலைப்படவில்லை, புத்தியை பற்றி கவலைப்படலைன்னா அவனுக்கு கொலாப்ஸே ஆகாது. அந்த உணர்விலேயே இருக்கும்போது அப்ப என்ன ஆகுதுன்னா ஒன் பாயிண்டட்னஸ் ஆயிடுது. அப்ப அந்த ஒன் பாயிண்டட்னஸ் உணர்வு அந்த உணர்வுலேயே இருக்கும்போது கிளியரா அந்த அது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்து அவன் டைரக்டா மோட்சத்துக்கும் போவான். அதே தான் புத்தியும். ஸோ புத்தி ஸ்ட்ராங்காகி இதுதான் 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 உன்னை ஸ்ட்ராங்காகி போய்கொண்டே இருக்கும்போது மீதி எல்லாம் அழியும் போது அங்கேயும் ஒன் பாயிண்டட்னஸ் கிடைக்குது, உனக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கும். ஸோ ஏன்னா நான் வந்து ஒருமுகப்பட்டு விடுகின்றேன், ஒன்றில் இங்கிட்டு இங்கிட்டு சலனப்படலை. அப்போ அந்த ஒருமுகம் என்ன பண்ணும்னா எனக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுத்து ஒரு ரியலைசேஷனை கொடுக்கணும் அப்படிங்கிறது அகங்காரம் மோட்சத்தை கொடுக்கும். அகங்காரம் அழிவை கொடுக்கும். எந்த அகங்காரம்னா உடம்பு தான் முக்கியம்னு போய்கிட்டே இருப்பான். நாக்கு வந்து சூப்பரா ருசி சாப்பிட்ரு அப்படின்னு சொன்னோன்னா கை சல்லுன்னு போகும், நாக்கு சாப்பிட்ரும். சாப்பிட்டு முடிச்ச உடனே கம்முன்னு இருக்கும்ல, இந்த உணர்வு வரும், நம்ம சாப்பிட்டது தப்பு, நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சாப்பிட்ட விஷயத்துல ஸ்டெடியா இருக்க விடாம இந்த உணர்வு வந்து இந்த மனம் வந்து அகங்காரம் உடம்புல இருந்து எங்க ஜம்ப் ஆயிடுச்சு, குரங்கு மாதிரி மனசுல போய் ஜம்ப் ஆயிடுச்சு. இப்ப மனசுல போய் அகங்காரம் ஜம்ப் ஆன உடனே ஐயோ உடம்பு பண்ணது தப்பு, இதெல்லாம் மோசம்ட்டு உடம்பை திட்டிக்கிட்டே இருக்கும். சரின்ட்டு இந்த உணர்வு அடிப்படையில போனோம்னா அடுத்து ஒண்ணு இந்த அகங்காரம் புத்தியில போய் ஜம்ப் ஆயிரும். ஸோ நம்ம வந்து எது சரி எது தவறு ஞானேஸ்வரி அடியில தானே நம்ம இது பண்ணணும், நம்ம எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படின்ட்டு அகங்காரம் வந்து புத்தியில ஜம்ப் ஆகி உணர்வை டம்மி பண்ணிட்டு இருக்கோம். சரி அப்படின்னு பார்த்தா மறுபடியும் கொஞ்ச நேரத்துல அடுத்த செகண்ட் மறுபடியும் ரிவர்ஸ் ஆகி உடம்பு, அடுத்து மனசு, அடுத்து புத்தி அப்படின்னு இந்த அகங்காரம் ஜம்ப் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ அகங்காரம் ஜம்ப் ஆகிட்டு இருக்கும்போது இந்த அகங்காரம் தான் வந்து அழிவை தரும். ஸோ எங்கேயுமே பூர்ணமா இல்லை, அறகுறையா இருக்கு. அதனாலதான் கல்யாணம் ஆகி 40 வருஷம் ஆயிடுச்சு, என் புருஷன் ஏன் இப்படி இருக்காருன்னு எனக்கு புரியலேன்னு ஒரு கேள்வி வருது. அவன் ஒரு இடத்துல அகங்காரம் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா அவன் இப்படிதான்ட்டு நமக்கு புரியும். அவன் இங்க இருக்கும்போது இங்க ஜம்ப் ஆவான், இங்க இருக்கும்போது அங்க ஜம்ப் ஆவான், புத்தியில இருக்கும்போது உணர்வுக்கு வருவான், உணர்வுல இருக்கும்போது உடம்பு டிரைவ் ஆகும். என்னடா இப்பதான் உணர்வு பூர்வமா சூப்பரா பேசிட்டு இருந்தாலும் அடுத்த செகண்ட் உணவுக்கு அடிமையாகி அந்த உடம்பு டிரைவ் ஆகுறத ஒபே பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பான். இந்த பேச்சுக்கும் செயலுக்கும் ஒன்றும் சம்மந்தமே இல்லையே. பேசும்போது உணர்வு பேசியது, செயலுக்கு வரும்போது அந்த அகங்காரம் எங்க ஜம்ப் ஆயிடுச்சு, உடம்புல போய் ஜம்ப் ஆயிடுச்சு.
சரி, உடம்புல தான் இப்படிதான் இருப்பான்னு பார்த்தா மறுபடியும் கொஞ்ச நேரத்துல புத்தி வேலை பார்த்து இதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு 2 நாள் கம்முன்னு இருந்துட்டு மேல வந்துருவான். ஸோ அப்ப பிரச்சனையே அதுதான், நம்மளை அடிக்ஷன் பண்ண வைக்கிறதே இந்த அகங்காரம் தான். அது ஞானதேவர் சொல்ற விஷயங்கள் ஒருவேளை சுகத்தையும் ஒருவேளை துக்கத்தையும் மாறி மாறி, ஒன்னே கொடுத்துட்டா பிரச்சனை இல்லையே, மாறி மாறி கொடுக்கும்போது தான் நம்ம இங்கிட்டும் போக முடியும், இங்கிட்டும் இங்கிட்டும் ஜம்ப் ஆகி குளிர் காய்ச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். புருஷன் அடிச்சு தூள் கிளப்புறான், நைட்டு வந்து டமால் டமால் பல்ல அடிச்சு அடிச்சு எல்லாம் இவன்லாம் வாழ்க்கையில தேவையே இல்லை அப்படின்னு அவள் அடிப்பட்டது, அந்த உடம்பில் பட்ட வேதனை, அதனால இவன் தேவையில்லைன்ட்டு அந்த உடம்பை வச்சு அகங்காரம் வச்சு தெளிவா முடிவு பண்ணி வச்சிருப்பான். காலையில இருந்துச்சு, சாரிம்மா அந்த குடி போதையில தெரியாம அடிச்சிட்டேன், நீ என் தங்கம் அப்படின்ன உடனே அந்த நைட்டு உடம்புல இருந்த அகங்காரம் எங்க வந்துருது? மனசுக்கு வந்துருது. ஆ சூப்பர், என் புருஷன் நல்லவன், அவன் நல்லவன்னு கொஞ்சிட்டு போன உடனே வீட்டுல உட்காந்துட்டு இருக்கும்போது புத்தி மெதுவா வேலை எந்திரிக்கும். லூசு பையில அப்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும்ல. புத்தி மத்தியானம் அவன் ஏமாத்திட்டு கொஞ்சிட்டு போறான், புத்தி வேலை பார்க்குது இப்ப. அப்ப ஏமாத்திட்டு கொஞ்சிட்டு போறான், நீ நம்பிட்டு இருக்க அப்படின்னு அகங்காரம் புத்தியில இருக்கும் போதே அகங்காரம் மறுபடியும் உணர்வுக்கு ஜம்ப் ஆயிரும். இல்ல இல்ல அவன் தெரிஞ்சிட்டான், நல்லா தானே I love you சொன்னான், இந்த மனசு அகங்காரம் சொன்னான், நேற்று அப்படித்தானே சொன்னான், அறிவில்லை உனக்கு. இப்ப அகங்காரம் புத்திக்கு போயிடுச்சு. இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டையும் கடந்துட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு இங்கிட்டு ஒருத்தன்ட்ட he he ஹின்னு சிரிச்சிட்டு இருப்பான். இப்பதானே புருஷன்ட்டு அடி வாங்கினேன், இப்ப ஏன் பாய் ஃப்ரெண்ட்ட பேசிட்டு இருக்க? அது உடம்பு பேசிட்டு இருக்கு. இப்ப அகங்காரம் எங்க போயிடுச்சு? உடம்புக்கு போயிடுச்சு. ஆக நம்மால் எங்க இருக்கானே தெரியாது. இந்த ஒரு படத்துல மின்னல் அப்படின்ன உடனே டகால்னு ஓடிடுவான். இவன் எங்க இருக்கான்னு பேசிட்டு இருக்கும்போது ஜம்ப் ஆகி உணர்வுக்கு போயிடுவான். உணர்வுல போய் பிடிக்கிறான்னு ஜம்ப் ஆகி புத்தியில உட்காந்து தப்புனா தப்புங்கிறா, சைட் அடிக்கிறா, ஃபிகரு பிடிச்சிருக்கு, போய் பக்கத்துல போனோம்னா ஜம்ப்பு புத்தியில போய் வேண்டாம் நீ மோசம் ஓடிடும். புத்தி வேண்டான்னா அப்படி ஏன் வந்து பார்த்து சைட் அடிச்சுட்டு இருந்தா? இப்படிதான் ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி ஓடிட்டு இருக்கோம். சரியா? அப்போ முழுக்க முழுக்க எந்த எக்ஸாம்பிள் எடுத்தாலும் இந்த அகங்காரம் ஒரு இடத்துல நிக்காது. அதுதான் இவன் இப்படின்னு நம்மால் யாரையுமே கணிக்க முடியல. நல்லா தானே இருந்தா ஜம்ப்பு. அப்புறம் ஒரு நாள் சொல்லுவா, நான் இவ்வளவு வேதனைப்பட்டேன் தெரியுமா உங்களால. அது நமக்கு மண்டே இருக்காது, இவ்வளவு வேதனைப்படுறாவதாவது. இந்த இங்கேயும் அப்படிதான். இந்த இவங்களால நான் ஒருத்தர் சொல்றா, எவ்வளவு வேலைப்பட்டேன் வேதனைப்பட்டேன், இந்த அம்மாவை நம்பவே முடியல. அவங்களுக்கு நம்ம வேதனைப்பட்டோம், இவன் நம்மளால வேதனைப்பட்டோங்கிற ஷவா சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்த ஒரு கேள்வியில சொல்வா, இவங்க யார் என்ன வேதனைப்படுறதுக்கு, என்னாலதான் யாரும் வேதனைப்படுவாங்க அப்படின்னு சவுண்ட விடுவா. இப்பதானே சொன்னா இப்படி சொன்னா அப்படின்ட்டு வாழ்க்கை பூரா குழம்பி நொந்து நூலாயிட்டு இருக்கும். காரணம் அகங்காரம் ஜம்பிங்ல இங்கிட்டு அங்கிட்டு ஜம்ப் ஆயிட்டு இருக்கும்.
ஸ்டெடியா இருக்கணும்ல. இல்லை இப்பயே சொல்லுவான், சார் டூர் வந்திருக்கோம், 20 நாள் அந்த அம்மா சொல்லுது, பையன்கிட்ட பேசல, புருஷன்கிட்ட பேசல, புருஷன் கதறான், என்ன என்ன போன் எடுக்கல எடுக்கல அப்படின்னு. அப்ப என்னாச்சு, அகங்காரம் இங்க ஒரு சாத்விகத்துல போய் உக்காந்துருக்கு. அங்கிட்டு ட்ரெயின் ஏறினோம்னா பாப்பா அப்படின்னு உடனே அகங்காரம் மறுபடியும் ரஜசிக்கில வந்து உக்காந்துரும், இல்ல தமசிக்கில வந்து உக்காரும். என்ன பண்றது? ஸோ இந்த மாறி மாறி ஜம்ப் அடிச்சுட்டு இருந்தா ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது. இப்ப கூட நேத்து கூட ஒருத்திட்ட கேட்கறான், ஏய் இவ சொன்னோன்னு ஒத்துக்கிட்டாலே நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டான். ஒத்துக்கும் போது அகங்காரம் புத்தியில இருந்தது, எந்திரிச்சு போகும்போது அகங்காரம் மனசுக்கு வந்துடும். அப்படி மேலே ஏறணும்னா அகங்காரம் உடம்புக்கு வந்துடும். அதை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. என்னடா இப்பதானே ஒத்துக்கிட்டு போனா, சரிண்ணா பண்ணிடுறேண்ணா சூப்பர்ண்ணா அப்படின்னு சொன்னா எந்திரிச்சு போகும்போது அது சரிண்ணா புத்தினா அகங்காரம் எங்க இருக்கு? புத்தியில இருக்கு. அந்த டோரை கிராஸ் பண்ணும்போது அகங்காரம் மனசுக்குள்ள போயிருது. அவ உணர்வு இப்பதானே சொன்னேன், உடனே உடம்புல போய் உக்காந்துட்டு நான் எங்க சொன்னேன் அப்படின்னு நம்மளை எதிர்த்து பேசும். என்னடா அப்படின்ட்டு குழம்ப வேண்டியது இருக்கு. ஸோ அதனால வந்து அகங்காரம் ஜம்ப் அடிச்சு ஜம்ப் அடிச்சு ஜம்ப் அடிச்சு போயிட்டு இருக்கா, அதனால மோட்சம் கிடைக்கல அப்படின்னு வருது. இல்லை இதுலயே எனக்கு ஒரு டவுட் வருது, இந்த ஜம்ப் அடிச்சு ஜம்ப் அடிச்சு போனதுனால இந்த மூணுலயும் அகங்காரம் இல்லைன்னு கூட சொல்லிடலாம், அதுவும் மோட்சத்தை கொடுத்துரும் போல. ஏன்னா எல்லாரும் ஒண்ணு இருந்தா தானே இருக்குன்னு சொல்லலாம். உடம்புல இருக்குன்னு தேட போனா அது மனசுல இருக்கு, மனசுல இருக்கு தேட போனா புத்தியில இருக்கு. அப்ப இவன் அகங்காரே இல்லடா, நான் தேடிக்கிட்டே இருக்கேன் எங்க இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பிறவியும் இருக்கு. அதனால அகங்காரம் அழிவை கொடுக்கும் அப்படின்னு நான் பொய்யா சொல்றேன். ஆனா அதுவும் மோட்சத்தை கொடுக்கும் போல கடைசியில கன்க்ளூட் ஆகுது. ஆனா அட்லீஸ்ட் ஃபைனலா கன்க்ளூடிங்கு, அகங்காரம் இருந்தா ஒண்ணுல ஸ்ட்ராங்கா இரு, டூ ஆர் டை, வாழ்வா சாவா பாத்துருவோம், செத்த பிறகு பாத்துக்கிறோம் அடுத்த பிறவியில. இப்ப என்னத்தை புடுங்கிட்டு இந்த பிறவியில எல்லாம் வயசு வேற ஆகி போச்சு, ஃப்ரெஷ்ஷா எடுப்போம், சட்டெல்லாம் கிழிஞ்சு போச்சு, அதான் உடம்பெல்லாம் கிழிஞ்சு போச்சு, எல்லாம் நஞ்சு போச்சு அப்படின்னா புது சட்டை எடுக்கிறதுக்கு தயாராயிரும். அப்போ ஒண்ணு பண்ணுவோம், ஸ்ட்ராங்கா ஒரு அகங்காரத்துல டூ ஆர் டைல இருந்துரும், பாத்துக்கலாம் மீதிய அப்படின்ட்டு இருந்தா சரியா இருக்கும். இதுக்கு இதுலயும் சொல்றாங்க ஒரு ஸ்லோகத்துல, ஒரு கொள்கையில் நீ ஸ்ட்ராங்கா இருந்த ஹரிச்சந்திரன், அஹிம்சையில காந்தியடிகள் வந்து ஒரு கொள்கையில நீ ஸ்ட்ராங்கா அகங்காரம் இருந்தாலும் அது உன்னை மோட்சத்தை கொண்டு போயிடும். ஸோ ஆனா உழப்பிட்டு இருந்தா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். அது கஷ்டம் படுற மாதிரி தெரியல, ஏன்னா அங்க அகங்காரம் இல்லை, இல்லை ஜம்ப் ஆயிட்டு தானே. உணர்வுலயே இருந்தா உணர்வு வேதனைப்படுறது தெரியும், வேதனைப்படுறதுக்கு முன்னாடி புத்திக்கு போயிருது, புத்தி கஷ்டப்படுறதுக்கு முன்னாடி உடம்புல வந்து உட்காருது, உடம்பு கஷ்டப்படுறதுக்கு முன்னாடி இங்க வந்துருது. பார்ப்போம்.
Recording stop எல்லாம்.
ஸ்டாப் அவ்வளவு.